அனைவருக்கும் வணக்கம். Tnpsc குரூப் நான்கு மற்றும் குரூப் இரண்டு இலக்கண பகுதியில் அமைந்த பிரித்து எழுதுக பகுதியை எவ்வாறு எழுதுவது என்பதை பார்க்கலாம். முதலில் ஆறாம் வகுப்பு பாடப்புத்தகத்தில் அமைந்த சொற்களை எவ்வாறு பிரித்து எழுதுவது என்பதை பார்க்கலாம். நிலவென்று, நிலவு கூட்டல் என்று. மனமென்று, மனம் கூட்டல் என்று. அமுதென்று, அமுது கூட்டல் என்று. அடுத்து செந்தமிழ், செம்மை கூட்டல் தமிழ். பொய்யகற்றும், பொய் கூட்டல் அகற்றும். அடுத்து உள்ள பூட்டறுக்கும், உள்ளம் கூட்டல் பூட்டு கூட்டல் அறுக்கும். பாட்டிருக்கும், பாட்டு கூட்டல் இருக்கும். அடுத்து தொல்காப்பியம், தொன்மை கூட்டல் காப்பு கூட்டல் இயம். நன்னூல், நன்மை கூட்டல் நூல். அடுத்து சிலப்பதிகாரம், சிலம்பு கூட்டல் அதிகாரம். நற்றிணை, நன்மை கூட்டல் திணை. குறுந்தொகை, குறுமை கூட்டல் தொகை. அடுத்து திருமுருகாற்றுப்படை, திருக்கூட்டல் முருகு கூட்டல் ஆற்றுப்படை. சிறுபாணாற்றுப்படை, சிறு கூட்டல் பான் கூட்டல் ஆற்றுப்படை. அடுத்து பதிற்று பத்து, பத்து கூட்டல் பத்து. அடுத்து அக்ரிணை, அல் கூட்டல் திணை. பாகற்காய், பாகு கூட்டல் அல் கூட்டல் காய். அடுத்து கொங்கலர், கொங்கு கூட்டல் அலர். வெண்குடை, வெண்மை கூட்டல் குடை. அடுத்து அவனளி போல், அவன் கூட்டல் அலிபோல் அப்படின்னு புத்தகத்தில் கொடுத்துருக்குறாங்க. ஆனால் அவன் கூட்டல் அலி கூட்டல் போல் என பிரிக்கலாம். அடுத்து பொற்கோட்டு, பொன் கூட்டல் கோட்டு. நன்மாடம், நன்மை கூட்டல் மாடம். நிலத்தினிடையில், நிலத்தின் கூட்டல் இடையில் அப்படின்னு புத்தகத்தில் கொடுத்துருக்குறாங்க. இது ஆறாம் வகுப்புங்கிறதுனால எளிமையாக கொடுத்துருக்குறாங்க. ஆனால் நிலம் கூட்டல் அத்து கூட்டல் இன் கூட்டல் இடையில் அப்படின்னு பிரிக்கணும். இதுதான் மிகச்சரி. அடுத்து பெருங்கடல், பெருமை கூட்டல் கடல். செங்கால் நாரை, செம்மை கூட்டல் கால் கூட்டல் நாரை. தட்பவெப்பம், தட்பம் கூட்டல் வெப்பம். அடுத்து எழுத்தெல்லாம், எழுத்து கூட்டல் எல்லாம். மண்ணுயிர்க்கெல்லாம், மண்ணுயிர்க்கு கூட்டல் எல்லாம். அடுத்து அன்பிலார், அன்பு கூட்டல் இலார். தமக்குரியர், தமக்கு கூட்டல் உரியர். பெரிதுவக்கும், பெரிது கூட்டல் உவக்கும். அஃதிலார்க்கு, அஃது கூட்டல் இலார்க்கு. கனியிருப்ப, கனி கூட்டல் இருப்ப. கவர்ந்தற்று, கவர்ந்து கூட்டல் அற்று. அணியல்ல, அணி கூட்டல் அல்ல. அடுத்து ஓய்வற, ஓய்வு கூட்டல் அற. கண்டறி, கண்டு கூட்டல் அறி. ஔடதமாம், ஔடதம் கூட்டல் ஆம். விண்வெளி, விண் கூட்டல் வெளி. அடுத்து ஆழக்கடல், ஆழம் கூட்டல் கடல். உள்ளங்கை, உள் கூட்டல் அகம் கூட்டல் கை. அடுத்து மருத்துவத்துறை, மருத்துவம் கூட்டல் துறை. நின்றிருந்த, நின்று கூட்டல் இருந்த. அடுத்து அவ்வுருவம், அ கூட்டல் உருவம். தானியங்கி, தான் கூட்டல் இயங்கி. அடுத்து நுண்ணறிவு, நுண்மை கூட்டல் அறிவு. அடுத்த பதிவில் ஆறாம் வகுப்பின் இரண்டாம் பருவத்தில் உள்ளவற்றை பகுதி இரண்டில் பார்க்கலாம். நன்றி.